ஓகே, நெக்ஸ்ட் ஒரு ஸ்கிட்டு பார்க்கலாம். எல்லாருக்கும் மிஷினரினா என்ன தெரியுமா? யாராவது வேர்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஸோ இந்த ஸ்கிட்டில் நம்ம அதான் பார்க்க போகிறோம். ஒரு மிஷினரியோட லைஃப் எப்படி இருக்குது, அவங்க எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களோட ஃபுட்டுலாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் என்ன பண்ணணும்? அமைதியாக.
சென்னையில் பிரபல ரவுடி தலைமறைவு.
யாரும் இல்லை. சரி ஃபோன் பண்ணுவோம். ஹலோ ஹலோ வவ்வாலு, எங்கடா இருக்க?
நானாடா, நீ எங்கே இருக்கன்னு சொல்கிறா?
டேய், நான் தடிக்கிட்டு தப்பிச்சு இப்போ எஸ்கேப் ஆகிட்டு ஒளிஞ்சு நிற்கிறேன்டா. எனக்கு பயமாகுதுடா, திருட்டு மாட்டிக்கிறேன்டா. இப்போ அவன்கிட்ட எஸ்கேப் ஆகிட்டேன்டா. வாடா, நான் எப்பவுமே மீட் பண்ணுற இடத்துல இருக்கேன் பாரு, வாடா டக்குன்னு.
டேய் நீ பயப்படாத, நான் வரேன்டா. நீ எங்கே இருக்கன்னு சொல்கிறா?
தோ நம்ம எப்போ மீட் பண்ணுவோம் அந்த இடத்துல தான் இருக்கிறேன். சீக்கிரமாக வாடா, பயமாகுதுடா எனக்கு.
தோடா தோடா தோடா, வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா.
டேய் இங்கே வராதடா, நிறைய போலீஸ் இருக்காங்கடா, வராது.
ஏன்டா ஏன்டா ஏன்டா?
அப்போ போ, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நம்மளை சுற்றி போலீஸாக இருக்காங்க. இப்போ நம்மளை புடிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, பயமாகுதுடா. ஏதாவது சொல்கிறா.
டேய் அங்கே மிஷினரி கும்பல் இருக்குது பாரு, அந்த கும்பலில் போய் சேர்ந்துடுறா.
ஏய் அங்கே போய் நான் என்ன பண்ணுவேன்?
அந்த கும்பலில் போய் அல்லேலூயா ஆமீன் மட்டும் சொன்னேன்னா போதும்டா.
சரி நீ சொல்கிற, வேறு வழியில்லை இப்போ.
Hallelujah. Praise Lord brother. Praise Lord.
ஆமீன் அல்லேலூயா.
Brother, நம்ம இப்போது ஜெயில் ஊழியத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கவங்களுக்குலாம் ப்ரேயர் பண்ணிடலாமா பிரதர்?
எவன்டா இவன், எங்கேருந்து வருமோ அங்கேயே கூட்டின்னு போகிறான். பிரதர் வேணாம் பிரதர், ஜெயிலுக்கு போகிற வழியில் நிறைய காடு மரம்லாம் இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம பண்ணலாமே.
ஆ, இதுவும் நல்ல ஐடியா தான் பிரதர். உங்களுக்கு ஓகேவா?
பா ஓகே போட்டான்.
போகலாம் பிரதர்.
ஆ போகலாம் போகலாம்.
பிரதர் நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் போயிட்டு தனியாக ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்க பிரதர், சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். என்னடா சோறு இது, நல்லாவே இல்லை. ஜெயிலில் போனால் கூட எதாவது நல்லா சோறு கொடுத்துருப்பாங்க. என்னய்யா இவன் வேறு ஒருத்தன்.
ஐயா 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 ஐயா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டு ஒய்ஃப் ஹஸ்பண்ட் அண்ட் மண்டையை உடச்சிட்டாங்க. கொஞ்சம் வந்து ப்ரேயர் பண்ணுங்க.
போங்கய்யா போங்கய்யா, ஜெபம் பண்ண கூப்பிட்றாங்க, போங்கய்யா. பசி எடுக்குதா? சாப்பிட்றது வரலையா இங்கே? போயா, எனக்கு ஜெபமே பண்ண தெரியாது.
ஐயோ ஐயோ, என் மண்டியை ஓஸ்டாலே. ஐயோ ஆ ஆ ஐயா இருங்க ஐயா.
ஐயோ இவனு. ஐயா பார்த்து எழுந்துருங்கய்யா, பார்த்து எழுந்துருங்கய்யா. ஏம்மா இப்படிலாம் மண்டையை உடைக்கிறீங்க?
ஐயோ ஆ ஆ
சண்டை போட்டால் பேசி தீர்த்துக்கோங்கம்மா. இருங்க, உங்களுக்கு நான் ஜெபம் பண்ணுறேன். ஆமீன் அல்லேலூயா. உடஞ்சது ஹஸ்பண்டோட மண்டை, கலைஞ்சது ஒய்ஃபோட கொண்டை. இப்போ வந்திருக்காங்க உங்களுடைய அண்டை, அவங்கள மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க. ஆமீன் அல்லேலூயா. இனிமேல் சண்டை போட்டுக்காதீங்கம்மா, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோங்க.
சரி ஐயா.
இப்பயாவது சாப்பிட்லாம்.
ஐயா, ஒரு பையன் எங்கள் தெருவாண்டா அடங்கவே மாட்றான் ஐயா. அவனுக்கு வந்து கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்கய்யா.
போயா போயா புரிய பண்ணு. எவ்வளோ இருந்தால் சாப்பிட்றான்னு தெரியல, இவனையும் சாப்பிட்றான், இன்னும் சாப்பிட வர மாட்றான்.
ஸோ
யாரா இவன் நமக்கு மேலே இருக்கான்? தம்பி என்னப்பா இப்படிலாம் பண்ணுற?
நான் தான் புள்ளிங்க.
சரி உனக்கு கொஞ்சம் ஜெபம் பண்ணுறேன், கொஞ்சம் முட்டி போடுப்பா. ஓ ஆல் மைட்டி, இந்த பையன் ரொம்ப நாட்டி, மன்னிச்சிடுங்க இந்த ஒரு வாட்டி. ஆமீன் ஆமீன் அல்லேலூயா ஆமீன். தம்பி இனிமேல் ஒழுங்கா இருப்பா. நமக்கு மேலே இருக்கானுங்க எல்லாருமே.
பிரதர் சாப்பிட்டீங்களா?
ஆ சூப்பராக இருந்தது சாப்பாடு, நல்லா சாப்பிட்டேன்.
சரி, இப்போ போகலாமா பிரதர்?
ஆ போகலாம் போகலாம்.
எல்லாரும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது. இயேசு உங்களை நேசிக்கிறார்.
எங்கள் ஏரியாவில் யாரா மனம் திரும்ப சொல்கிறது? டேய் முட்டி போடுங்க, எல்லாம் முட்டி போடுங்க.
யாரா இவன், இவன் வேற.
இதில் எவனை போடலாம் ஃபஸ்ட்டு? இந்த பையன் தான் நல்லாக்கிறான்.
ஐயா ஐயா வேணாயா, நான் ஒன்றா நான் இந்த கேங்கே இல்லைண்ணா, நான் திருடனா, நான் தப்பிச்சு வந்துட்டேண்ணா, என்னை விட்டுருண்ணா.
டேய் டேய் டேய், நடிக்காத நடிக்காத நடிக்காத, இங்கே வேணாம் வேணாம் வேணாம்.
நோ நோ இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா, என்ன ஒன்றும் இல்லைண்ணா, நான் இந்த கும்பல் இல்லைண்ணா, நான் என்னை விட்டுருண்ணா, நானா திருடனா?
டேய் உன்னை தான் ஃபஸ்ட்டு போட்டு தர போகிறேன். நீ சொல்கிறத எப்படி நம்புத?
நோ திருடன் இல்லை, டிஸ்ட்ரிக்ட் கார்டெலாம் இல்லைண்ணா. ஐயோ எனக்கு
இந்த கண் எடுத்து அவனுக்கு 3 பேரையும் போட்டு காமி, நான் ஒத்துக்கிறேன்.
நோ நோ இதெல்லாம் வேணாண்ணா, வேறு எது வேணா சொல்ல, நான் செய்கிறேண்ணா.
இல்லைன்னா உன்னை போட்டு தள்ளிடுவேங்க.
ஐயோ இப்போ என்ன பண்ணு?
சூப்பரா சூப்பரா, இது மாதிரி தானே இருக்கணும். எது சொன்னாலும் செய்யணும்டா, இது மாதிரி தான் வாழ்க்கையில்.
நான் முடித்ததை நானே தொடங்கி வைக்கிறேன். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார்.
ஐயா, மிஷினரினா என்னய்யா?
மிஷினரி என்பது கடவுளின் அன்பு.
கடவுளை பற்றி சொல்கிறது.
வட மிஷினரிலாம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களோட குடும்பத்தை வந்து இங்கே விட்டுட்டு அவங்க அவங்க குடும்பங்க, அவங்க தாய்மார்களை எத்தனையோ வருடமாக அங்கே போயிட்டு ஊழியம் செய்கிறாங்க. அவங்களுக்கு கரண்ட் இல்லாமல், நல்ல சாப்பாடு இல்லாமல், நல்ல வீடு இல்லாமல், எத்தனையோ பேர் மழையில் புயலில் கஷ்டப்படுறாங்க. அவங்களால நம்ம முடிஞ்ச அளவுக்கு தாங்கணும். நம்மகிட்ட பணம் இல்லைன்னு தாங்கலாம் கூட ஜெபம் பண்ணி அவங்க நல்லா தாங்கணும். நன்றி.
நன்றி.